அப்பா சுப்பிரமணி, எந்திரிப்பா, எந்திரி, பார்த்து எந்திரி, பொறுமையா எந்திரிப்பா.
அம்மா.
வாப்பா, அப்படியே கொஞ்சம் பின்னாடி தள்ளி வந்து உட்காருப்பா.
அம்மா, குள்ளமா ஒரு உருவத்துல பூதம் மாதிரி என் மேல வந்து வேகமா இடிச்சு என்னை தள்ளுச்சுல்ல, அது என்னதுமா? நம்ம வீட்டுக்கு அது இந்த நேரத்துல திடீர்னு எங்கிருந்துமா வந்துச்சு?
அது திடீர்னுலாம் வரலப்பா, ரொம்ப நாளாவே அது நம்ம வீட்டுக்குள்ளதான் இருக்கு. ஏன் இவ்வளவு நாளா நீ அதை பார்க்கவே இல்லையா?
என்னம்மா சொல்றீங்க? இவ்வளவு நாளா அது நம்ம வீட்டுக்குள்ளதான் இருக்கா? இது வரைக்கும் நான் அதை பார்த்ததே இல்லையேம்மா.
உன் பொண்டாட்டியோட தங்கச்சி வந்து போனா இல்லையா நம்ம வீட்டுக்கு, அதுக்கப்புறம் தான் இது இங்க வந்துச்சு. நானே இதை முதல் தடவை பார்த்து பயந்தே போயிட்டேன். என்ன அடின்னு உன் பொண்டாட்டிய கூப்பிட்டு கேட்டதுக்கு இது பொம்மைன்னு சொன்னா. திடீர்னு ஒரு நாள் என்னாச்சுன்னா, பெட்ரூம்ல இருந்த அந்த பொம்மை நான் ஹாலுக்கு வந்ததும் என் பின்னாடியே அது வந்துருச்சு. அப்ப கேட்டேன், பொம்மை எப்படி இவ்வளவு தூரம் வந்துச்சுன்னு கேட்டதுக்கு அது பேட்டரியில ஒர்க் ஆகுது, உங்க கைப்பட்டு தானா வந்திருக்கும்னு சொன்னா. நானும் அதை நம்பி தொலைச்சேன்ப்பா. இப்பதானே தெரியுது அது அவ வளர்த்த பெட் அனிமலாமா. அதான் அவளை அடிச்சதும் அதுக்கு அவ்வளவு கோவம் வந்து ஒன்ன பிடிச்சி தள்ளி விட்டுருக்கு பாருப்பா.
அம்மா, பெட் அனிமல் பேசுமா?
அதான்ப்பா இன்னமும் என்னால நம்ப முடியல. ஆனா அது பேசுதே. அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்து வளர்த்துருக்கா பாருப்பா உன் பொண்டாட்டி. என்னவோப்பா, வந்த நாள்ல இருந்து ஒரு நாளும் உன் பொண்டாட்டி கிட்ட நான் சிரிச்சு பேசினதே இல்லை. நெதோ ஒரு குறைய சொல்லி அவளை திட்டி தான் தீத்தேன். அப்பவும் ஒரு வார்த்தை உன்கிட்ட பேசலையே அவ. அப்படியெல்லாம் இருந்தவ இன்னைக்கு அவ பேசுற பேச்சும் ஆடுற ஆட்டமும் பார்த்தா அப்பப்பப்பா அப்படி இருந்தவளா இப்படி பேசுறான்னு நினைக்க தோணுது. இவ இவ்வளவு சீக்கிரம் இப்படி மாறுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா. என்னோட பேச்சுக்கு மறுவார்த்தை பேசாம அடங்கி இருந்தவ மகாராணி வீட்டுல என்னை எதிர்த்து பேசினா பாரு, அவ்வளவு கோவமா கடு கடுன்னு பேசிட்டு வேகமா வந்துட்டாப்பா வெளியே. இவளை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாதுப்பா. இவ நம்ம தலையில மொளை அரைச்சிருவா பாத்துக்கோ. இவ வாய இப்பவே நாம அடக்கி வச்சிடணும்.
நீங்க கவலைப்படாதீங்கம்மா, அவ ஆடட்டும், எவ்வளவு தூரம் ஆடுவா, இங்க தானே இருக்கா. அவளுக்கு சீக்கிரம் நான் ஒரு வழி பண்றேன். ஆனா அம்மா, என்னால இந்த கையை தூக்கவே முடியல. ஒரு மலையே வந்து என் மேல இடிச்ச மாதிரி இருக்கும்மா. நான் சரியாகி வரவே இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் போலயே. இருக்கட்டும் இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நாள் அவளுக்கு சீக்கிரமே ஒரு முடிவு கட்டுறேம்மா.
அட கடவுளே, நிம்மதியா தூங்க கூட விட மாட்டேங்கிறாளே. மூஞ்சில என்னத்த தூக்கி போட்டு வச்சா?
அட கடவுளே, கருவாச்சி நாயே, என்ன நீ பண்ணி வச்சிருக்க? இது என்னடி இது ஸ்மெல்? செருப்பு கூட கழட்டாத நாயே, இப்ப பாரு. ஏய் கருவாச்சி நாயே, எழுந்திருடி. இப்ப எழுந்திருக்கிறியா இல்லையா? ம், என்ன திமிரு மேல படுத்திருக்கா உன்ன? சித்தி, யாரோ என் மூஞ்சில குத்திட்டாங்க. கண்ணு திறந்து பாருடி கருவாச்சி நாயே, யாரும் உன்னை குத்தலடி, நான் தான் உன் மூஞ்சில எட்டி உதைச்சேன். சித்தி, இவன் என் மூஞ்சில எட்டி உதைச்சிட்டா சித்தி. சுபின், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? இவள எத்தனை தடவை சொல்றேன் என் பக்கத்துல படுக்காத படுக்காதன்னு, இவ ஏன் என் பக்கத்துல படுக்கறா? ஏன்டா சுபின், பக்கத்துல படுத்ததுக்காகவா உன் தங்கச்சியை அடிச்ச நீ? இல்ல சித்தி, அவ காலை பாருங்க, நேத்து விளையாடிட்டு செருப்பு காலோட வந்து படுத்திருக்கா. அது மட்டும் இல்லாம என் மூஞ்சில தூக்கி அந்த செருப்பு காலோட போடுறா. ஒரே ஸ்மெல். இவள அடிக்காம பின்ன நான் கொஞ்சமா சொல்றீங்க? என்ன சோனி பண்ணி வச்சிருக்க நீ? இல்ல சித்தி, நேத்து விளையாண்டுட்டு வந்ததும் எனக்கு தூக்கம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்ததா, தூக்கத்துல செருப்பு கழட்ட மறந்துட்டேன் சித்தி. வர வர உனக்கு விளையாட்டுத்தனம் ரொம்ப ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு சோனி. நானும் சொல்லி சொல்லி பாக்குறேன், இது நல்லதுக்கே இல்ல. செருப்பு கூட கழட்டாம உள்ள வந்து என்னென்னலாம் மிதிச்சிருப்ப நீ கால்ல, அவன் மூஞ்சில தூக்கி போட்டிருக்க. சாரி சித்தி, நான் தெரிஞ்சு பண்ணல, தெரியாம போட்டுட்டேன் சித்தி. போ போய் அண்ணன் கிட்ட சாரி கேளு முதல்ல போ. அண்ணா சாரிடா, தெரியாம பண்ணிட்டேன். டேய் சாரிடா சுபின், இதே நீ வழக்கமா பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த தடவை விடுற, இன்னொரு முறை நீ இந்த மாதிரி பண்ணின நான் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது பாத்துக்கோ சோனி. ச்சே, ஒரு நாளாவது நிம்மதியா தூங்க முடியுதா? சரி சரி, தூங்கினதெல்லாம் போதும், டைம் ஆயிடுச்சு, எழுந்து ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாருங்க ரெண்டு பேரும். ம், சண்டையானதுல இருந்து ரூமுக்குள்ளேயே கிடக்குறாளே, வெளியவே வர மாட்டேங்கிறாளே. ரெண்டு பேரும் கூடி கூடி பேசுறாங்க, என்னதான் பேசுறாங்கன்றதே தெரிய மாட்டேங்குது. சரி சரி, அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம என்னதான் அப்படி பேசுறாங்கன்றத முதல்ல போய் கேட்போம். என்ன இவ, நாம அவகிட்ட போலான்னு நினைச்சா அவளே நம்மள தேடி வந்திருக்காளே, என்ன விஷயம்னு தெரியலையே. அத்தை, நீங்க எனக்காக இல்லைனாலும் மகாராணி கிட்ட உங்க பையனுக்காக சண்டை போட்டீங்க. அப்ப அவ என்ன சொன்னான்னு என்கிட்ட கொஞ்சம் சொல்ல முடியுமா? அங்க என்னதான் நடந்துச்சு? அவளை பத்தி அது கேக்குற? அவ அவ மனுஷியே கிடையாது, அவ ஒரு பொம்பளை ராட்சசி. அவ அவ எவ்வளவு திமிரு இருந்தா என்ன வாடி போடின்னு என் வயசு கூட மரியாதை கொடுக்காம அவ்வளவு திமிரா பேசினா தெரியுமா? இத பாருங்க அத்தை, அவ உங்ககிட்ட மரியாதையா பேசினாளா மரியாதை இல்லாம பேசினாளான்றத பத்தி நான் உங்ககிட்ட விசாரிக்கல. உங்க பையன் விஷயத்துக்கு அவ என்ன பதில் சொன்னா அத சொல்லுங்க. அவ சொல்றாமா, நீங்க என்ன பெரிய பேரழகனையா பெத்து போட்டு வச்சிருக்கீங்க, நான் அவனை மயக்கி வைக்க எனக்கு தேவை உங்க பையன் கிடையாது, உங்க பையன் பேர்ல இருக்கிற சொத்து மட்டும்தான். அதை கூடிய சீக்கிரம் நான் என் பேர்ல மாத்தி எழுதிக்கிட்டு உங்க பையனை துரத்தி விடுறேன், உன் முந்தானியில வச்சு பூட்டிக்கான்னு சொல்றாமா. ம் அப்படி கணக்கு போறாளா அவ? சரி சரி, நான் பாத்துக்கிறேன். ம் அவ பாட்டுக்கு வந்தா என்ன கேள்வி கேட்டா கேள்விக்கான பதில் கிடைச்சதும் அவ பாட்டுக்கு போறா. கொஞ்சமாவது மதிக்கிறாளா பாத்தியா? இவளுக்கு திமிரு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இருடி, உள்ள போய் ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிப்பீங்கல்ல, என்னதான் பேசுறீங்கன்னு நான் வந்து கேக்குறேன், இருங்க.
இப்ப என்ன பழனி பண்றது? ஒரு பெத்தவங்க கிட்டயே இவ்வளோ தைரியமா அவ சபதம் போட்டிருக்கா. நான் உங்க சொத்தை எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு அஹ், வெறும் ஆளா துரத்தி விடுறேன்னு சொல்லியிருக்காளே. இப்ப நாம என்ன பண்றது?
அதான் மோமோ, என்ன பண்ணலான்னு நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதுல யோசிக்க என்ன பழனி இருக்கு? எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உன் புருஷன் பேர்ல இருக்கிற சொத்தை எல்லாத்தையும் உன்னுடைய பேருக்கு மாத்தி எழுதணும்.
ம் அப்படியா சதி திட்டம் போடுறீங்க? ஓஹோ, என்ன பேசிக்கிறோன்னு வந்து ஒட்டு கேக்குறீங்களா? இருங்க இருங்க, உங்களை என் வழியில தன்னால வர வைக்கிறேன் பாருங்க. மோமோ, அதெல்லாம் ரொம்ப தப்பு மோமோ. நமக்கு எதுக்கு அவங்க சொத்தெல்லாம்? நம்ம சொத்து மேல எல்லாம் ஆசைப்படக்கூடாது மோமோ. எனக்கு தேவை என்னுடைய புருஷனை நல்லபடியா மாத்தி கொண்டு வரணும், அவர் கூட நான் சந்தோஷமா வாழணும், அவ்வளோதானே தவிர அவரோட சொத்துக்கு நான் ஆசைப்படலை. ஆனா அதுக்காக அந்த சொத்தை அப்படியே விட்டுடவும் முடியாது மோமோ. வீட்டில் பெரியவங்க அத்தை இருக்கும்போது அதை என் பேருக்கு மாத்தி எழுதணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு மோமோ. ச்சே, இப்படிப்பட்ட மருமகளையா நாம தப்பா நினைச்சோம்.